ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட் வீக் ஒரு 2-3 நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இது எந்தெந்த டேயில் எடுத்தேன்னு எனக்கே சரியாக ஞாபகம் இல்லை. இருந்தாலும் எடுத்த வீடியோஸை ஷேர் பண்ணிடலாமே அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்து இது போட்டிருக்கிறேன். இது ஒரு நாள் ஈவினிங்காக எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதனப்போ கொஞ்சம் வந்து பர்மிஷன் போட்டு சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து இடம் கொஞ்சம் காலி இடம் இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த தென்னை மரம் செடியெலாம் வந்து வச்சுருக்கிறோம். கீழே ரொம்ப வந்து புல்லும் அதிகமாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருந்தது. சரி இன்றைக்கி இதை க்ளீன் பண்ணிடலாமேன்ட்டு நான் சாதனா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிமெண்ட் போடலான்னு வந்து பிளானில் இருக்கிறோம். சரி எப்போ போடுவோன்னு தெரில, இந்த வாரமாக இல்லை அடுத்த வாரமான்னு தெரியல. என்னால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாமேன்ட்டு தான் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். க்ளீன் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல கட்டமாக மட்டும் விட்டுட்டு ஒரு 8க்கு 8 விட்டுட்டு மீதி இருக்கிற இடம் எல்லாமே எங்கெங்கெல்லாம் மண்ணாக இருக்குதோ அங்கே எல்லாமே சிமெண்ட்டு போட்டு விட்டுட்டோம்னா பார்க்க கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும் இல்லைங்களா. நம்மளுக்கு வந்து அப்பப்போ இதெல்லாம் வந்து தழைலாம் கொட்டுறதுனால பெருக்கி தள்ளுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது என்ன கொடினே வந்து தெரியலங்க, பிடிச்சி இழுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கொய்யா மரத்தில் ஃபுல்லாக போய் ஏறிக்கிச்சு, கொய்யா மரமே வளர விடாமல் வச்சுருந்தது. சரி இதை க்ளீன் பண்ணிடலான்ட்டு அதை தான் பிடிச்சி இழுத்துட்டு இருந்தேன், முடியவே இல்லை. அதுக்கப்புறம் கீழ் வீட்டில் கத்தி வாங்கி தான் வெட்டுற மாதிரி இருந்தது. வெற்றி குட்டி தான் வீடியோ எடுடா எடுடான்னு கேட்டுகிட்டே இருந்தேன், எடுக்க மாட்டேன்ட்டான். சும்மா சும்மா லைட்டாக தான் என்ன வீடியோ எடுத்திருந்தேன். இந்த துளசி செடி வெத்தலைலாம் நிறைய இருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து பிடுங்கியாச்சு. கஷ்டமாக தான் இருந்தது அதெல்லாம் எடுக்கிறதுக்கு, இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படிங்கிறனால அதெல்லாம் வந்து பிடுங்கிட்டோம். 4 தென்னை மரம் இருக்குங்க. அதில் 2 தென்னை மரத்தை மட்டும் ஃபுல்லாக வந்து அந்த இடம்லாம் வந்து சிமெண்ட் போட்டு கவர் ஆகும். அந்த இடத்துல மட்டும் தென்னை மரத்தை சுற்றி ஸ்கொயர் ஷேப்பில் விட்டுட்டு மற்ற இடம்லாமே சிமெண்ட் போட போகுது. அந்த இடத்துல வந்து பைப்பு இருக்குது. அந்த பைப்பை எடுத்து வந்து இன்னும் 2 தென்னை மரம் இருக்குது இல்லைங்களா, அந்த சைடு வந்து வைக்கிறதா பிளான். அதுதான் சாதனாப்பா வந்து பார்த்துட்டு அதை க்ளீன் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கே வைக்கிறதுக்கு. இந்த வேலைகள் எல்லாமே வந்து சாதனாப்பாவே வந்து பண்ணிவிடுவாங்க. மேக்ஸிமம் நானும் அவரும் சேர்ந்து க்ளீன் பண்ணுறதுலாம் இருந்தோம்னா கீழே வந்து 2 பேருமே வந்து சேர்ந்து பண்ணிவிடுவோம். இதுக்கு நான் ஆள் வைக்கிறது இல்லை. இந்த மாங்கன்னெல்லாம் எடுத்துகிட்டு அந்த கொய்யா மரத்துக்கிட்ட வைக்கணும். அதெல்லாம் வந்து மாதிரி தான் சரி பண்ணணும். ஓரளவு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு தடவை வந்து பெருக்கி விடணும். நாளைக்கு ஒரு தடவை வந்து பெருக்கி விட்டுட்டோம்னா கொஞ்சம் ஈரமாக இருக்குது, மழை பெஞ்சதுனால ஈரமாக இருக்குது. பெருக்கி விட்டாலும் அந்தளவுக்கு அந்த சருகெல்லாம் வரலை. சரி கொஞ்சம் காஞ்சதுன்னா நாளைக்கு பெருக்கி விட்டுட்டோம்னா இன்னும் பார்க்க சுத்தமாக இருக்கும். ஓரளவு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பூத்த மல்லி இது. அதுக்கப்புறம் இன்னொன்று காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நேற்று நைட்டு சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மெஹந்தி போட்டு விட்டுருந்தா ரொம்ப ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. நல்லா கிராண்டான டிசைனாக செலக்ட் பண்ணி கொடுங்கம்மா போடுறேன் அப்படின்னா எனக்கு வந்து மெஹந்தி மருதாணி போட்டுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு விருப்பப்படாது. சாதனா குட்டி வந்து கற்றுக்கணும்னு சொல்கிறாளே ஆசைப்படுறாளே அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சிம்பிளான எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைனை மட்டும் அவளுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தேன், போட்டிருந்தேன். ஆனால் வந்து அதில் போட்டிருக்கிற மாதிரியே, அதாவது யூடியூப்பில் எப்படி இருந்ததோ அதே மாதிரியே வந்து போட்டிருந்தா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணுமே அப்படிங்கிறனால சரி இப்போ காமிச்சேன்.
இங்கே கீழே க்ளீன் பண்ணது மேலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இன்னும் சிமெண்ட் போட்டு விட்டுருந்தோம்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது சிமெண்ட் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இது இன்னொரு நாள் எடுத்த வீடியோ தாங்க. இது நான் முன்னாடியே வந்து ஷேர் பண்ணியிருக்கணும். நான் இதை எடுத்ததே ஞாபகம்ல மறந்து போச்சு. என் பசங்களுக்கு வந்து ஸ்கூல் ரீ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு போய் தான் நான் வந்து ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவும் வந்து ஒரே நாளில் வாங்கலை, அப்போ வாங்கினது தான். இது மட்டும் நான் வீடியோ எடுத்திருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு வந்து ஸ்கூல் லஞ்ச் பேக்கு அன்றைக்கி ஸ்கூல் பேக்லாம் வாங்கியிருந்தேன். அது ஒரு விளாகில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, வெற்றியோட ஸ்கூல் பேக் ரேட் எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப கம்மி தாங்க, 310 ரூபாய் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இது இன்னொரு நாள் வாங்கினது. அதுக்கப்புறம் இன்னொரு நாளும் வந்து கொஞ்சம் சிம்பிளாக பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருந்தது, அதுவும் பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் வீடியோ எடுக்கலை. இது வந்து ஒரு லாஸ்ட்டாக ஒரு மினி விளாகில் இல்லை லாங் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இந்த ஷாக்ஸும் கர்ச்சிஃபும் ரேட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால வாங்கி இருந்தது. பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸும் வெற்றிக்குட்டிக்கு வாட்டர் பாட்டிலு, சாதனாக்கு வந்து லஞ்சு பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அதுதான் இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுலேயே வந்து ப்ரைஸ் வந்து போட்டிருக்குது. சாதனாக்கும் வெற்றிக்குட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் சில்வரில் தான் கொடுத்து அனுப்புகிற பிளானில் இருந்தேன். சாதனா வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இது வாங்குகிற பிளான்லேயே வந்து போகலை. இருக்கிற silver box last year use பண்ணிகிட்ருக்கிறது use பண்ணிக்கலான்ட்டு தான் இருந்தது. ஆனால் இது பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருந்தது. அவளுக்கு வந்து வாங்கி கொடுங்கன்னு ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டுகிட்டு இருந்தா. சரி அவளுக்காக அந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு வாங்கலை, ஏன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸ், இதில் சின்னது பார்த்தேன் கிடைக்கல. அதனால் வெற்றிக்கு வந்து லாஸ்ட் இயர் அவன் என்ன யூஸ் பண்ணிகிட்டு இருந்தானோ அதை தான் இந்த வருஷம் அதை யூஸ் பண்ணிக்கிறான். சாதனாக்கு லாஸ்ட் இயர் வாங்கின ஸ்கூல் பேக் வந்து நல்லா இருக்குது. அதனால் இந்த வருஷம் புதுசாக வாங்கலை. லஞ்சு பேக் மட்டும் அந்த சாக்கு பை டைப்பில் வருது இல்லைங்களா, அதான் வாங்கினேன்.
லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாட்ட வந்து கூடை பின்னி தர சொல்லி கேட்டு கூடையில் தான் 2 வருஷமாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். இந்த வருஷம் என்னமோ தெரில, கூடையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாக நினைக்கிறேன், வேணவே வேணான்னு சொல்லிட்டு. அதனால தான் அவளுக்கும் புதுசாக லஞ்ச் பேக் வாங்குற மாதிரி இருந்தது. நானும் ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் பேக்குக்கும் சரி லஞ்சுக்கு கூடைக்கும் சரி ரெண்டுத்துக்குமே அந்த ஒயர் கூடை தாங்க யூஸ் பண்ணேன். இப்போல்லாம் பசங்க அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஷை ஆகுதுங்க. அம்மா பின்னி கொடுத்த கூடை எல்லாமே நான் கடைக்கு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். குட்டிக்கு இந்த வருஷம் வந்து லஞ்சுக்கு வந்து ஒயர் கூடை பின்னி எடுத்துகிட்டு வந்திருந்தேன், அவனும் எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறான். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, நீங்கள் வாஷிங் மிஷினில் வந்து என்ன லிக்விடு யூஸ் பண்ணுறீங்க, அந்த லிக்விடு எப்படி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் காமிங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுவும் லாஸ்ட் வீக்கில் ஒரு நாள் எடுத்த வீடியோ தான். நான் இப்போதைக்கு மிஷினுக்கு வந்து லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். மிஷின் வாங்கின புதுசில் வந்து துணி பவுடர் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய சிஸ்டர் துணி பவுடர் யூஸ் பண்ணாதீங்க, சீக்கிரம் மிஷின் வந்து போயிடும், அதனால் லிக்விட் வாங்குங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து நிறைய பிராண்ட் வந்து சொல்லியிருந்தீங்க, இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு நான் அந்த ஃபேபு கோத்ரேஜ் ஃபேபுக்கு இது தான் வாங்கிட்டுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் டேரெக்டாக வந்து மிஷினில் ஊற்றி தான் வந்து வாங்கினதுலேருந்து, அதான் ஃபஸ்ட்டு பேக் தான் அது வாங்கியிருக்கிறேன். டேரெக்டாக ஊற்றி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தப்போ இந்த மிஷின் பற்றி பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இது யூஸ் பண்ணுறீங்களா, இதில் வந்து ஆலா கலந்த மாதிரி வருது, டேரெக்டாக நம்ம வந்து துணியில் ஊற்றும் போது சில துணிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக அந்த ஆலா ஊற்றுனா ஒரு மாதிரியாக இப்போ திட்டு திட்டாக தெரியும் இல்லைங்களா, சாயம் போய் அதுமாரி ஆகிடுது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு பயம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அண்ணி இது தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஊருக்கு போயிருந்தப்போ என்னோடய நைட்டிலாம் மிஷினில் போட்டு துவைக்கும் போது இந்த 2-3 இடத்துல வந்து அந்த சாயம் போன மாதிரி தான் இருந்தது. எதனால் அப்படி ஆச்சுன்னு தெரியாமல் கூட நான் யோசனையில் இருந்தேன். ஒருவேளை என்னோடய ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி அது மாதிரி ஆயிருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் நான் இங்கே வந்து டேரெக்டாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது டேரெக்டாக லிக்விட் வந்து மிஷினில் ஊற்றி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ட்ரெஸ்ஸில் எதுவும் வந்து பார்த்த மாதிரி எனக்கு இல்லை. சரி, அவங்க சொன்னதுலேருந்து ஒரு பயம். அதனால் இப்போ என்ன பண்ணுறேன், லிக்விடாக இருந்தாலும் தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிஷினில் ஊற்றி நான் யூஸ் பண்ணுறேன். பழைய மிஷின் வச்சுருக்கும் போதெல்லாம் வந்து பவுட்ரு தாங்க, எப்போதுமே பவுட்ரு தான் வாங்குவேன். அதை வந்து அது போட்டு தான் யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது டேரெக்டாகவே பவுட்ரு கொட்டிட்டு நான் மிஷினை ஆன் பண்ணி விட்டுடுவேன். இப்போ புது மிஷின் வாங்கினதுலேருந்து சரி ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கணும், லைஃப் வரணுங்கிறதுக்காக துணி பவுட்ரு வாங்கினேன்னா அது இந்த மாரி தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் வந்து தேவையான அளவுக்கு கொட்டி ஊற வச்சிரும். அதுக்கப்புறம் நல்லா கரைச்சிட்டு இதுமாரி வந்து ஊற்றி விட்டுறது. அந்த லிக்விட் ஊற்றுறதுக்குன்னு அந்த இது கொடுத்துருக்குறாங்க, அதில் வந்து ஊற்றுறதில்ல. அதில் ஊற்றுனாலுமே டேரெக்டாக கீழே தான் ஊற்றுதுங்கனால நான் டேரெக்டாகவே துணியில் ஊற்றி விட்டுறேன். இப்படி தான் நான் வந்து துணி துவைச்சிட்ருக்கேன் மிஷினில். கரைச்ச லிக்விடு இதுமாரி மிஷினில் ஊற்றி விட்டுட்டு திருப்பியும் வந்து அந்த கிண்ணத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இல்லை அந்த அதே தண்ணி இதில் ஊற்றிடுவேன். துணியெல்லாம் துவைச்சதுக்கப்புறமா கடைசி அந்த 15 மினிட்ஸில் எனக்கு ஒரு சிக்னல் வந்து கொடுக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட்டும் டேரெக்டாக ஊற்றுறது கிடையாது. இதுமாரி தண்ணியில் கரைச்சிட்டு தான் வந்து நான் ஊற்றுறேன். கம்ஃபர்ட் எப்போதுமே லாஸ்ட்டாக தான் நான் ஊற்றும் போது துணியில் இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்குது, ஃபஸ்ட்டே ஊற்றி விடுறது கிடையாது. எப்போதுமே நார்மல் மாடலில் தான் வைக்கிறது. என்ன தான் மிஷினில் நம்ம துணி துவைச்சாலுமே அந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே வரலங்க. அழுக்கு போகாத மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். உடம்பு முடியாதப்போ அதுமாரி சோம்பேறித்தனமாக இருக்கும், உடம்பு வளையாத அன்றைக்கெல்லாம் மிஷினில் துணி போட்டுக்கலாம், அவ்வளோதானே தவிர கையால் துணி துவைக்கிற மாதிரி வரல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள், நம்மள சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.